Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் இருந்து இன்று வரை அவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டமாக்குவதில் உறுதியாக இருக்கிறார். ஆனால் ஒருபுறம் இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்க்கட்சியினர் எதிர்க்கிறார்கள். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஏன் பிரதமர் Modi அரசு முனைப்பு காட்டுகிறது? பிஜேபி அரசாங்கம் எந்த சட்டத்தை நிறைவேற்றினாலும் அதற்கு காங்கிரஸ் கட்சிகளும் அதன் கூட்டணி கட்சிகளும் கடுமையாக எதிர்த்தாலும் Modi அரசு பல திட்டங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றித்தான் இருக்கிறது. உதாரணமாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி அன்று கடுமையான எதிர்ப்பை மீறி GST அமுல்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அன்று எதிர்க்கட்சி மட்டுமல்ல சில மேலை நாடுகளின் எதிர்ப்பை மீறி காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை நீக்கியது Modi யின் அரசு. Modi அரசின் மிக முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் குடியுரிமை திருத்த சட்டம் சி ஏ ஏ கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமில்லை, உலகத்தையே திரும்பி பார்க்கும் அளவுக்கு கருப்பு பண எதிர்ப்பு நடவடிக்கைக்காக ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை இரவோடு இரவாக ரத்து செய்து இந்திய மக்களின் கவனத்தை பெற்றார் Modi. இது போன்ற சட்டங்கள் எந்த இந்திய நாட்டு பிரதமரும் செய்ய முடியாத சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தவர் என்ற பெருமை நரேந்திர Modi அவர்களுக்கு உண்டு. இப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் கொண்டு வரப்படுமா என்பதையும் அதனால் என்ன நன்மைகள் உள்ளது என்பதையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இந்திய மக்களும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன என்பதை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரத்திற்கு பிறகு நடந்த முதல் சில பொது தேர்தல்கள் மாநில சட்டப்பேரவை தேர்தல்களுடன் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை நடைமுறையில் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சில மாநில சட்டசபைகள் முன்கூட்டியே கலைக்கப்பட்டதால் ஒரே தேர்தல் தேர்தல் முறை சீர்குலைந்தது. இரண்டாயிரத்தி பதினாலு அப்போதைய குஜராத் முதல்வராக இருந்த நரேந்திர Modi பொது பணம் விரயமாவதை குறைப்பதாகவும் வளர்ச்சிப் பணிகள் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வதாகவும் கூறி ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும் என்று கூறி வருகிறார். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை உலகம் எங்கும் நடக்கும் ஒரு தேர்தல் முறைதான். நம் அண்டை நாடான பாகிஸ்தான் மாநில சட்டமன்றங்களுடன் தேசிய பாராளுமன்றத்திற்கான ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துகின்றன. நேபாளம் அதன் புதிய அரசியலமைப்பை இரண்டாயிரத்தி பதினஞ்சில் மூன்று நிலைகளிலும் பாராளுமன்றம், மாகாணம் மற்றும் உள்ளூர் ஒரே நேரத்தில் தேர்தலை நடத்துகின்றன. நேபாளத்தை தவிர ஸ்வீடன் அரசாங்கத்தின் மூன்று நிலைகளுக்கும் தேர்தலை நடத்துகிறது. பெல்ஜியம் அதன் பாராளுமன்றம் மற்றும் மாகாண தேர்தல்களை ஐரோப்பிய ஒன்றியம் தேர்தல்களுடன் ஒரே நேரத்தில் நடத்துகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தின் பொதுவான நன்மைகள் என்ன என்று நீங்கள் கேட்கிறீர்களா? இதோ சொல்கிறேன். ஒரே தேர்தல் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தல் நடைபெறுவதால் தேர்தல் செலவுகள் குறையும். ஒவ்வொரு தேர்தலுக்கும் மீண்டும் மீண்டும் பணம் செலவிட வேண்டிய அவசியம் இருக்காது. நிதி ஆயோக் மற்றும் பிற அறிக்கையின்படி நாலாயிரத்தி ஐநூறு கோடி முதல் ஐயாயிரம் கோடி வரை தேர்தல் ஆணையத்திற்கு செலவு குறையும். பணம் சேமிப்பிற்கு தானா இந்த திட்டம் என்றால் நிச்சயம் இல்லை. ஆளுமை குறைவு. அடிக்கடி தேர்தல் காரணமாக ஆட்சியில் ஏற்படும் ஒரே தேர்தல் முறையில் அரசாங்கங்கள் செயல்பட வாய்ப்பு கிடைக்கும். வேலையின்மை குறையும். தேர்தலுக்கு பிறகு அதிக வேகத்தில் அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்த முடியும். அதனால் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். சமூக ஒற்றுமை. ஒரே தேர்தலால் சமூகத்தில் அமைதி நிலவும். வெவ்வேறு தேர்தல்களின் போது சமூக பிரிவினைகள் உருவாகாமல் தடுக்க முடியும். நேரம் குறையும். ஒவ்வொரு ஆண்டும் தேர்தல் பிரசாரம் செய்வதில் அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் நேரம் மற்றும் பணத்தை வீணாக்குவதை தவிர்க்க முடியும். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையில் உள்ள நன்மைகளை பார்த்தோம். இப்போது சிக்கல்கள் மற்றும் பிரச்சனைகளை பற்றி பார்க்கலாம். மாநில ஆட்சி கவிழ்ந்தால் மாநிலம் மற்றும் தேசிய தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்துவதற்கு மாநில சட்டசபைகள் மற்றும் நாடாளுமன்றங்களின் காலகட்டங்கள் ஒன்றுக்கொன்று பொருந்தாது. சில சட்டசபைகள் தவறாக உருவாக்கப்பட்டால் தேர்தலை திரும்பவும் நடப்பது சிக்கலாக இருக்கும். மாநில அதிகாரம். இந்தியாவில் கூட்டாட்சி கட்டமைப்பில் மாநிலங்களின் தனித்திறனும் தன்னாட்சி அதிகாரத்தையும் கொண்டுள்ளன. ஒரே தேர்தல் திட்டம் மாநிலங்களின் சுதந்திரத்தை பாதிக்கக்கூடும். சித்தாந்த சிக்கல்கள். பொது தேர்தல்களுடன் மாநில தேர்தல்களை ஒன்றிணைப்பது வாக்காளர்களின் கவனத்தை மாநில முக்கிய பிரச்சனைகளிலிருந்து மாற செய்யும். இது மாநில அரசியலுக்கு பாதகமாக இருக்கும். நிர்வாகத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது சில சட்டசபைகள் தவறிச் செல்லும் போது மறு தேர்தல்களை நடத்த வேண்டிய கட்டாயம் உருவாகும். மேலும் நிர்வாக செயல்பாடுகள் குழப்பத்திற்கு உள்ளாகும். நேரம் மற்றும் நிதி பிரச்சனைகள். அதாவது ஒரே நேரத்தில் அனைத்து தேர்தல்களையும் நடத்துவது மிகப்பெரிய திட்டமிடல், மனித வளம் மற்றும் நிதி வசதிகள் தேவைப்படும். வாக்குச்சாவடி சிக்கல்கள். அதாவது ஒரே நேரத்தில் ஒரே மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையிலான மின்னணு வாக்கு இயந்திரங்கள் evm மற்றும் வாக்குச்சாவடிகள் பதிவுகள் vvpat தேவைப்படும். இதில் பிரச்சனை ஏற்பட்டால் அதன் முழு தேர்தல் நடைமுறை சீர்குலையும். மாதிரி நடத்தை விதியின் தாக்கம். அதாவது ஒரே தேர்தலுக்காக மத்திய மற்றும் மாநில அரசுகளும் மாதிரி நடத்தை விதிகளுக்கு உட்படுவதால் அரசின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட வாய்ப்பு அதிகம். மக்களே, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரு முன்னேற்றமான முயற்சி தான். ஆனால் அதில் சில சிக்கல்கள் உள்ளடக்கியதாகவும் உள்ளது. இது நாட்டின் தேர்தல் செலவுகளை குறைக்கவும் நிர்வாக சுமையை ஏற்றுக்கொள்ளவும் உதவும். ஆனால் தொழில்துறை யூகங்கள், தேர்தல் நேரம் மற்றும் ஜனநாயக தத்துவங்கள் இது எதிர்ப்புகள் எழுப்புகிறது. இந்த யோசனை ஒரு சர்ச்சையானது என்பதை விலக்க முடியாது. இதை அமுல்படுத்துதல் சாத்தியமா அல்லது இது ஏதேனும் வெற்றியை தருமா என்பதை முடிவு செய்வது மக்களின் ஆதரவை பொறுத்தது. சரியான திட்டமிடல் மற்றும் பரிந்துரை செய்யப்பட்ட மாற்றங்கள் மட்டும் இதனை சிறப்பாக செயல்படுத்த முடியும். இந்த பதிவை பொறுத்தவரை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமா அல்லது வேண்டாத வேலையா என்பதை உங்கள் கருத்துகள் மிக முக்கியம். உங்கள் கருத்துகள் மூலம் எனக்கும் சில சந்தேகங்கள் தீரும். உங்கள் கருத்துகள் கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிர்வோம். மேலும் இது போன்ற செய்திகள் அறிய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.